ரெடி பண்ணு நானு ரேகா லத்தா எல்லாம் சினிமா போனோம் ஒரு மணிக்குள்ள எல்லாம் ரெடி ஆனும் சரி என்ன சினிமா கத்து போறீங்க இந்த வீட்லயே தெரிஞ்சுக்கலாமே அதுக்கு எதுக்கு காசு கொடுத்து கேட்டுக்கு போய் பாக்குறீங்க காசு உனக்கெல்லாம் எல்லாம் சொல்லணும்னு அவசியம் எனக்கு இல்ல வாய மூடி சமையல் வேலையை பாரு மாமியார் மிதிச்ச மருமகள் ஆயிடாத ஏ மூதேவி சீக்கிரம் வேலையாகட்டோம் அக்கா அந்த காய்கறி எல்லாம் அத்த இந்த காய்கறி எல்லாம் நீங்களே நறுக்குங்க இதெல்லாம் நான் சாந்திக்கிட்ட தானே எதுக்கு என்ன நறுக்க சொல்ற இல்லத்த நாள் முழுக்க நீங்க வாய்க்கு மட்டும்தான் வேலை தரீங்க உடம்புக்கு வேலை தர்றதே இல்ல அதனால இதெல்லாம் கொஞ்சம் நறுக்கி வேலை செஞ்சா உடம்புல இருக்கிற கொழுப்பு சர்க்கரை இதெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சு என்ன மாதிரி ஒல்லியா ஓரளவுக்கு அழகா கூட என்னடி உனக்கு ஐயோ இதெல்லாம் நான் சொல்லலாத்த மாமா என்கிட்ட என்ன சொன்னாரோ அது அப்படியே உங்ககிட்ட சொல்றேன் மாமாவுக்கு நீங்க குண்டா இருக்கீங்கன்னு கொஞ்சம் வருத்தம் வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க

நல்ல பாத்தான் லதாவா நிச்சயம் நிச்சயம் சொல்லக்கூடாது நீ எனக்கு ஒரு உதவி செய்யணுமே பணம் இல்ல படங்கிட்ட மட்டும் கேட்காதீங்க நான் என்னைக்குமா உங்ககிட்ட கடன் வாங்கிருக்கேன்

ஜன்னலோரத்து சீட்டு காலியாக இருந்தும் அங்கே சென்று உட்கார விரும்பவில்லை காரணம் குளிர்காற்று வயதுக்கு ஒத்து வரா தனக்குள்ளேயே சிரித்துக் கொண்டான் இருக்கும்போது ஊருக்கு செல்லுகின்ற நேரத்திலே அந்த ஜன்னலோர சீட்டுக்குத்தான் எவ்வளவு சண்டை காலம் மனிதனை மாற்றிவிடும் விந்தையை எண்ணி அவனது கண்கள் கலங்கின யாருமே இல்லாத தனிமை பயணம் இது எங்கே சென்று முடியும் என்னமாமா டிஸ்டர்ப் பண்ணாதம்மா கதை சொல்லிட்டு இருக்கேன் கதை சொல்லிட்டு இருக்கீங்களா யாருக்கு நான் சொல்ல சொல்ல லதா எழுதுறாமா லதா எழுதுறாளா இங்க யாரும் இல்லையே மாமா இந்த பார்வை இல்லாதவனுக்கு என்ன தெரிய போகுதுன்னு போயிட்டா போல இருக்கு மனுஷனுக்கு என்னைக்கு அந்தஸ்து போதோ அன்னைக்கே அவன் பொசுக்குன்னு போயிடணுமா வாழ வேண்டிய எத்தனையோ பேர் அற்பாய்லேயே போயிடுறாங்க அந்த பாழா போன சாவு எனக்கு இன்னும் வரலையே என்ன மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க இல்லம்மா நான் உண்மையாதான் சொல்றேன் இந்த குழந்தைகள்லாம் ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக நான் எவ்வளவு சிரமப்பட்டு தெரியுமா நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைகள் படக்கூடாதுங்கிறதுக்காக உழைச்சேன் நான் என்னம்மா சொல்வேன் யார பார்வை இல்லாத என் பொண்ணு ஏமாத்திட்டு போனாளோ அவளாலதான் என் பார்வையே போச்சு அவளுடைய கல்யாணத்துக்காக என் கண்ணையே தானமா கொடுத்துட்டேன் ரிட்டைர் ஆகுற நேரத்துல எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா பார்வை குறைஞ்சுகிட்டே வந்துச்சு வேலூருக்கு போய் ஆபரேஷன் பண்ணிக்கிட்டா பார்வை சரியா போயிடும்னு டாக்டர் சொன்னார்

அந்த பணத்தை கொடுங்க முதல்ல கல்யாணத்தை முடிப்போம் அப்புறம் உங்க கண்ண ஆபரேஷன் பாத்துக்கலாம் நீ சொல்றது முதல்ல கல்யாணத்தை முடிச்சிரு என் கண்ண பத்தி என்ன அப்புறம் பாத்துக்கலாம் என் பொண்ணு கிட்டே இருந்து நான் எந்த விதமான நன்றி கண்ணனி ஆனா ஒரு பார்வை இல்லாதவரை ஏமாத்திரமேங்கிற உணர்ச்சியே அவகிட்ட இல்ல பாத்தியா இந்த கதை சொல்லுங்க மாமா நான் எழுதுறேன்

அவன் வரட்டும் நான் பார்க்கிறேன் என்னது நீ நல்லா கழுவாம அப்படியே இருக்கு எங்க யாரு எல்லாருக்கும் பேரு ஒண்ணு இருக்குல்ல மரியாதையா பேர சொல்லி கேளு அதான் அந்த சாந்தி அவங்க இங்க இல்ல அவங்களை நீ இப்ப பார்க்க முடியாது நீ யார என்ன தடுக்க காலங்கத்தால என்ன இங்க கலாட்டா பாருமா நீ கழுவ சொல்லி சாந்தி கிட்ட கொடுத்த அவ கழுவாம அப்படியே போட்டு போயிட்டா

அம்மாடிக்காட்சி ராத்துல அதிகமா சாப்பிடாத மலை பாம்பு மாதிரி பேசாம படு காலையில பத்திரிக்கைக்கு கதை எழுதி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் உங்க கதைய போடணும்னா எவனாவது இழுச்ச வாய்ந்தா பத்திரிக்கை ஆரம்பிக்கணும் ஒன்னு அடக்கவே முடியாது என் பேச்சு நீ எங்க கேட்க போற அந்த பரமேஸ்வர சொல்லியே பார்வதி கேக்கல எப்பும் என்னையே குற சொல்லுங்க நான் சண்டை போடுற ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு இன்னைக்கு என் மகள் அத்தா மீனை கொண்டுகிட்டு வந்து கழுவி கொடுங்கடின்னு சொன்ன இந்த சின்ன மருமக சக்காலத்தி கீதா இருக்காளே அவ என்ன சொன்னா தெரியுமா

அதான் வரத்துக்கு லேட்டாச்சு ரேகா இதுல ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்கு எடுத்து பத்திரமா பீர உலவை எதுக்குமா இவ்வளவு பணம் நான் புது வீடு கட்டுறேன்ல அதுக்கு பர்னிச்சர் வாங்கத்தான் சீக்கிரமா கட்டி முடிப்பா நாம அந்த வீட்டுக்கு போயா சந்தோஷமா இருப்போம் மாமா ஒரு ஹாப்பி நியூஸ் உங்க கதை பத்திரிகையில வந்திருக்கு என்ன கதை பத்திரிகையில் வந்திருக்கா

தம்பிச்சு வாங்க அடிக்கடி கிண்டால் வாங்க காலையில ரெண்டு மணி முகம் எங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா பண்ண கூட்டீங்களா அப்படிதான் ஒண்ணும் இல்ல உங்க கதையை பத்திரிகையில போடுவான்னு என்ன அடிக்கடி கிண்டல் இதோ இதோப்பா கதை பத்திரிகையில வந்திருக்கு அது மட்டும் இல்ல ஐநூறு ரூபாய் சன்மானம் அனுப்பிருக்காங்க இனிமே நான் அதிகமா எழுத போறேன் நிறைய சம்பாதிக்க போறேன் எல்லாருக்கும் தேவையான கதை இது விளம்பரம் என்ன சொல்றேன்

சின்ன மருமகா சின்ன மருமக தலை மேல தூக்கி வச்சுட்டா பாத்தீங்களா உங்களை ஏமாத்திருக்கானு கதை கட்டி ஒண்ணும் நீ போய் சொல்லிய நான் பெத்த பொண்ணு கதை எதிரேன்னு சொல்லி என்ன என் பொண்ணை விட ஓமேல நான் அதிகமா அனுபவிச்சிருக்கேன் நீ பத்திரிகையில கால வந்திருக்கு சொல்லி என்ன ஏமாத்துற எனக்கு கண்ணு தெரியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தானே எல்லாரும் என்ன ஏமாத்துறீங்க உங்களுக்கெல்லாம் நான் தப்பு பண்ண மாமா கீதா எதுவும் சொல்லாதீங்க கண்ணனோட பிறந்த நாளைக்கு எதுவும் வாங்கி தர முடியலையேன்னு நீங்க வருத்தப்பட்டு இருக்கிறது கீதாவுக்கு தெரியும் அதனாலதான் அவ அப்படி செஞ்சா எங்களை மன்னிச்சிடுங்க மாமா நான் செஞ்சது தப்புதான் எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க மாமா தண்டனையா கொடுக்கதான் போற நீ கடைசி வரைக்கும் இந்த கிழவனே உன் குழந்த மாதிரி பாத்துக்கணும் அதான் நான் உனக்கு கொடுக்குற தண்டனை மாமா